இறைவனுக்கு நான் அடிமை என்பதை உணர்வதே பிறப்பினுடைய நோக்கு நான் யார் கேள்வி கேட்டா நான் இறைவனின் அடிமை என்பதை நீங்கள் என்று உணர்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய உண்மை எத்தனை பேரால உணர்ந்து கொள்ள முடியும் எல்லாராலையும் உணர்வு படிக்கிறவங்களும் தான் மாட்டேன் உணர்ந்துருவா என்ன உணர மாட்டான் படிச்சால உணர முடியாது அவன் உணர்த்தும் படித்திருந் படிக்காதவனுக்கும் உணர்த்துவான் படித்தவனுக்கும் உணர்த்தாமையே விட்டு விட்டாலும் விட்டுடுவான் ஏன் அதனால் தான் கற்றாரை ஆண் வேண்டேன்னார் படித்து போட்டு உணராமல் இருக்கவனும் இருப்பான் ஐயா அந்த ஆள் நமக்கு வேண்டாம் அப்படின்றார் கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவர் உணர்த்தில் உணர்வேன் அவர் உணர்த்தணும் அது அமன் தான் உணர்த்துவான் யாரும் இங்கே சிபாரிசு செய்ய இயல ஐயா ரொம்ப நல்லவருங்க வருங்க அவர் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் கொஞ்சம் உணர்த்துங்களேன் சாமி அப்படின்னு நம்ம ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தா செல்லுமா என்ன கேட்டால் செல்லாது தம்பி செல்லாது ஏன் அந்தந்த உயிர் செய்த பாப புண்ணியத்துக்கு கேட்பத்தான் உணர்த்துவான் நீங்கள் புண்ணியத்தை செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் உணர்த்துவான் நீங்கள் புண்ணியத்தின் பக்கமே போதும்னு வச்சுக்கினேன் ஒருபோதும் உணர்த்த மாட்டேன்